அந்த திராவிட மரம் இருக்கிறது. அந்த மரத்தை வெட்டுவேன் என்று சொல்லி ஒருவன் வந்து நிற்கிறான். கழுத்திலே மஞ்சளும் சிவப்பு நிறமும் போட்ட துண்டை வைத்திருக்கிறான். உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று அந்த திராவிட மரம் அவனை பார்த்து கேட்கிறது. அவன் சொல்கிறான், ப்ரோ, நான் பாம்பை கழுத்தில் போட்டு விளையாடிய குழந்தை ப்ரோ என்று சொல்கிறான். வேறு என்ன தகுதி இருக்கிறது என்று அந்த திராவிட மரம் கேட்கிறது. வேறு எந்த தகுதியும் கிடையாது, சில படங்களிலே நடித்திருக்கிறேன் என்று அந்த இளைஞன் சொல்லுகிறான். அந்த திராவிடம் சொல்லுகிறது, பாம்பை கழுத்தில் போடுவது பெரிதல்ல, பார்ப்பனியத்துக்கு எதிராக சமூகத்திலே இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக நூறாண்டு காலம் போராடிய திராவிட மரபை கொண்டிருந்து கட்டமைக்கப்பட்ட மரம்தான் இந்த மரம். என்னுடைய விழுதாக இருக்கக்கூடிய அந்த இளம் தலைவரை தாண்டித்தான் இந்த வேரின் மீது நீ கை வைக்க முடியும் என்று அந்த திராவிட மரம் அவனை பார்த்து சொன்னது. அடுத்து ஒருவன் வருகிறான். நீ யார் என்று திராவிட மரம் கேட்கிறது. அவன் சொல்லுகிறான், நான் ஓர் ஏழை விவசாயி. சரி, ஏழை விவசாயி, சரி, எதில் வந்தாய்? நான் இசூசு காரிலே வந்தேன் என்று சொன்னான். ஏழை விவசாயி என்று சொல்லும் நீ இசூசு காரிலே வந்ததன் காரணம் என்ன? நீ எப்படி இந்த திராவிட மரத்தை அழிப்பேன் என்று சவால் விடுகிறாய் என்று கேட்கிறது. அதற்கு அவன் சொல்லுகிறான், நான் தமிழர்கள் மட்டும்தான் இந்த நாட்டிலே மரமாக இருப்பதற்கு தகுதி படைத்தவர்கள் என்று சொல்கிறான். அதை பார்த்து அந்த மரம் சொல்கிறது, நீ பேசுவது தூய்மைவாதம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய நாடாளுமன்ற உரையிலே தன்னுடைய கன்னி பேச்சிலே யார் திராவிடர் என்ற கேள்விக்கு விடை கொடுக்கிறார். திராவிடம் என்பது பிறப்பால் வருவது அல்ல, அது உணர்வால் வருவது என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. அப்படி என்றால் பிறப்பால் திராவிடனாக பிறந்த ஒருவன் தன்னுடைய மனத்திலே சாதியத்தை தாங்கினால் அவன் ஆரியனாகிறான். பிறப்பால் ஆரியனாக பிறந்த ஒருவன் தன் மனத்திற்குள் இருக்கும் சாதியத்தை தூக்கி எறிந்தால் அவன் திராவிடனாகிறான். திராவிடம் முன்வைக்கக்கூடிய அரசியல் அனைவரையும் உள்ளடக்கிய அரசியல். அதைத்தான் நம்முடைய இளம் தலைவர் உள்வாங்கிக் கொண்டிருக்கிறார். ஆனால் நம்மை எதிர்க்கக்கூடிய அந்த சிறுவர்கள் முன்வைக்கக்கூடிய அரசியல் என்பது விலக்கல்வாத அரசியல். அது ஒருபோதும் நமக்கு பயன் தராது. சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகல்வல்லல் யாருக்கும் அரிது என்றான் வள்ளுவன். அந்த குறளின்படி தன்னுடைய சொல் வன்மையால் தமிழ்நாட்டிலே திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்றை எடுத்து இயம்பக்கூடிய ஒரு சொல் ஆற்றல் படைத்த முன்னத்தி ஏறாக இருக்கக்கூடிய என் அன்பிற்குரிய ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் இருக்கக்கூடிய இந்த மேடை, ஐயா அவர்களும் எனக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு, நாங்கள் இதற்கு முன்பாக ஒரு மேடையிலே நான் ஐயாவை பார்த்திருக்கிறேன். விஜய் தொலைக்காட்சியினுடைய தமிழ் பேச்சு என்ற நிகழ்ச்சியிலே அரசியல் சுற்று என்று ஒரு சுற்று நடத்தினார்கள். அந்த சுற்றிலே எனக்கு வழங்கப்பட்ட தலைப்பு மாபெரும் தமிழ் கனவு. நான் பேசி முடித்த பிறகு நடுவர் வாழ்த்து சொல்லலாம், அறிவுரை சொல்லலாம், ஆனால் எனக்கு ஒரு செய்தியை ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் சொன்னார்.
ஒரு தேர்ந்த பொழிவாளனாக வலம் வரக்கூடிய வாய்ப்பு அருணின் வாசலில் இருக்கிறது, அதை அவன் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அன்பிற்குரியவர்களே, இந்த எளியவனுக்கு அரசியலை ஈர்ப்பை ஏற்படுத்தி, அரசியல் வாய்ப்பை பயன்படுத்தி தமிழ்நாட்டிலே திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்றை எடுத்து இயம்புவதற்கான வாய்ப்பை அறிமுகப்படுத்தியதற்கான விதைகளில் ஒருவர் என் அன்பிற்குரிய ஐயா நாஞ்சில் சம்பத் அவர். அடுத்தபடியாக இந்த மேடை மட்டும் கனமானதல்ல, மேடைக்கு எதிர்புறமும் கூட மிகுந்த கனமாக இருக்கிறது. இந்த குறளை சொல்லுகிறேன். அதாவது வள்ளுவன் எழுதிய குறளிலேயே மிகச்சிறந்த குறள் என்று என்னை யாராவது கேட்டால் நான் இப்படி சொல்வேன். சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் என்ற குறளை ஐயாவுக்கு சொல்லேன். மற்றொரு குறள் என்னவென்றால், சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்று ஒரு குறளை எழுதினான். அந்த குறளுக்கான எடுத்துக்காட்டு நம் அன்பிற்குரிய அமைச்சர் சேகர் பாபு அவர். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், என்னுடைய தலைப்பு வேர்களை தாங்கும் விழுதானவர். நீங்கள் கேட்ட உரைகளில் இருந்து என்னுடைய உரை முற்றிலும் மாறுபட்டது. நீங்கள் வழக்கமாக கேட்ட அரசியல் உரைகளைப் போல் என்னுடைய உரை அமையாது. படிவம் இருக்கும், குறியீடு இருக்கும், கதையாடல் இருக்கும். வாருங்கள், என்னோடு சேர்ந்து ஒரு வரலாற்று பயணத்திற்கு நாம் தயாராவோம். ஒரு பெரிய திராவிட மரம் இருக்கிறது. இந்த தலைப்பை நான் பகுப்பாய்வு செய்ய ஆசைப்படுகிறேன். அடிப்படையில் நான் ஒரு ஆய்வாளர். வேர்களை விழுது தாங்க முடியுமா? வேர்களில் இருந்து மரம் முளைக்கிறது, மரத்தில் இருந்து விழுது கிளைக்கிறது. அந்த விழுது எப்படி வேர்களை தாங்க முடியும்? இந்த தலைப்பினுடைய நுட்பத்தை நான் மிக கூர்மையாக அவதானிக்கிறேன் தோழர்களே. திராவிட இயக்கத்தினுடைய இந்த தலைப்பை நம்முடைய இளம் தலைவருக்கு மட்டுமல்ல, நம் இயக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களுக்கும் நான் பொருத்தி காட்டுகிறேன். எப்படி தெரியுமா? முதலிலே நம் அமைச்சரில் இருந்து தொடங்கலாம். நம்முடைய திராவிட இயக்க மரத்திலே பூத்த ஓர் ஆன்மீக பூ என்று நான் அமைச்சர் சேகர் பாபு அவர்களை குறிப்பிட ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் அனைவரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டத்தின் கீழாக 29 சமூகத்தைச் சேர்ந்த 29 பேருக்கு அர்ச்சகராகும் வாய்ப்பை கொடுத்து இவனெல்லாம் நுழைந்தால் தீட்டு என்று பார்ப்பனியம் கட்டி வைத்த அந்த கோட்டையை உடைத்தெறிந்து சமத்துவத்தை நோக்கி நம்முடைய திராவிட வேர்களில் இருந்து சிந்தித்திருக்கிறார் நம்முடைய அமைச்சர். அது மட்டுமா செய்தார்? இந்த ஆண்டிலே 115 மாணவர்களுக்கு அர்ச்சகராகும் வாய்ப்பையும் ஓதுவாராகும் வாய்ப்பையும் அவர்கள் படித்த பட்டய படிப்பின் வாயிலாக வழங்கி இருக்கிறார். அதில் குறிப்பிடத்தகுந்த செய்தி என்பது அதில் 9 பேர் பெண்கள். தோழர்களே, அன்பிற்குரியவர்களே, தமிழ்நாடு முழுக்க 11 திருக்கோயில்களிலே பெண் ஓதுவார்களை உருவாக்கி பார்ப்பனியம் கட்டி வைத்த மரபுகளிலெல்லாம் கல்லறிந்து கொண்டிருக்கிறார். அந்த பணியை அவர் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று உங்களின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். திராவிட இயக்கத்தினுடைய அந்த மரபினுடைய வேர் எங்கே புதைந்திருக்கிறது? இந்த ஆலமரம் அதன் விழுதுகளை பரப்பி இருக்கிறது. அதன் வேர்களிலே எதனால் அந்த வேர்கள் கட்டி எழுப்பப்பட்டது? மூன்று பார்வைகளை நான் சொல்லுகிறேன் தோழர்களே. ஒன்று மாநில சுயாட்சி, மற்றொன்று மத்தியிலே கூட்டாட்சி, அடுத்தபடியாக சமூக நீதி, அதற்கு அடுத்தபடியாக சமத்துவம். நம்முடைய இளம் தலைவரை எந்த இடத்தில் நாம் மிக உயர்ந்த இடத்திலே வைத்து பார்க்க வேண்டும் என்று என்னை நீங்கள் கேட்டால், இரண்டே வரியிலே தமிழ்நாட்டின் தலைவராக இருந்த அவர் ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்தின் தலைவராக மாறுகிறார். எப்படி மாறுகிறார்? இரண்டே வரியைத்தான் சொன்னார், சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்னார். இங்கே நீங்கள் கேட்கலாம், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் இருக்கிறார், சனாதனத்தை ஒழிப்பது என்பது மதத்திற்கு எதிரானதா? அந்த மூடர்களுக்கு தெரியவில்லை தோழர்களே. எங்கள் பேராசிரியர் தோ பரமசிவன் சொல்வார், கடவுள் இல்லை தெய்வம் உண்டு என்று சொல்வார். ராமனை முன்வைக்கக்கூடிய மாடல் குஜராத் மாடல். நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மரபுகளில் இருந்து எழுப்பப்பட்ட தெய்வங்களான முருகனுக்கு மாநாடு நடத்திய மாடல் நம்முடைய திராவிட மாடல் என்று சொன்னால், நம்முடைய வேர்களை தேடி பிடிக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. ஏன் இதை நான் சொல்லுகிறேன்? கடவுளுக்கும் தெய்வத்திற்கும் என்ன வித்தியாசம்? நூல் அளவு மட்டும்தான் வித்தியாசம் தோழர்களே. அந்த நூல் அளவை நீங்கள் நுணுகி பார்த்தால் திராவிட இயக்கத்தினுடைய வேர் எதனால் கட்டமைக்கப்பட்டது என்பதை நம்மால் உள்வாங்கிக் கொள்ள முடியும். நம் இளம் தலைவர் சொன்ன அந்த இரண்டு வரியை இன்றைக்கு நேற்றைக்கு நம்முடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியான சஞ்சீவ் கண்ணா அவர்கள் ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறார். என்ன தீர்ப்பு? இந்திய அரசியலமைப்பு சாசனத்தினுடைய முகவுரையில் இருந்து மதச்சார்பின்மை, சமநல சமுதாயம் என்று இரண்டு சொற்களை நீக்க வேண்டும் என்று ஒரு வழக்கு தொடுக்கப்படுகிறது. இதை தொடுத்தவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சுப்பிரமணிய சுவாமி. அதற்கு சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அந்த அமர்வு கொடுத்த அந்த தீர்ப்பை இங்கிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் உள்வாங்கி பார்க்க வேண்டும். அதோடு நம்முடைய இளம் தலைவரினுடைய வாக்கை பொருத்தி பார்த்தால் நமக்கு தெரியும் தோழர்களே, இந்தியா என்பது மதச்சார்பின்மையால் சமநல சமுதாயத்தால் எப்படி கட்டி எழுப்பப்பட்டது. இந்த இரண்டு கூறுகளுக்கும் நீங்கள் ஆபத்து வரும்போது அது இந்திய அரசியலமைப்பு சாசனத்தினுடைய அடிப்படையே கேள்விக்குள்ளாக்குகிறது. எனவே அதை உங்களால் நீக்க முடியாது. முகவுரையிலே 1976 42வது சட்ட திருத்தத்தின் வாயிலாக இந்த இந்திய குடியரசை சமய சார்பில்லாத சமநல சமூகத்தை உள்ளடக்கியதாக உருவாக்க வேண்டும் என்று கொண்டு வந்த அந்த சீர்திருத்தம் அப்படியே இருப்பதற்கான விதைதான் நம்முடைய இளந்தலைவர் சொன்ன அந்த சமத்துவத்தின் பார்வையிலே இருந்து சனாதன ஒழிப்பை நீங்கள் உள்வாங்கி பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, என்னுடைய உரையை கடைசியாக ஒரு காட்சியை உங்களுக்கு காட்டி நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். அந்த திராவிட மரம் செழித்து நிற்கிறது. அதனுடைய விழுதாக இருக்கக்கூடிய நம் இளம் தலைவர் சமநல சமுதாயத்தை, சமூக நீதியை, சமத்துவத்தை தன்னகத்தே கொண்டிருக்கிறார். அந்த வழியாக 4 சிறுவர்கள் வருகிறார்கள். அந்த 4 சிறுவர்களில் ஒருவர் காஞ்சியின் கரை படிந்த சட்டையை அணிந்திருக்கிறார். அவருக்கு முன்பாக அதிகார குவிப்பு என்ற மணிமகுடத்தை தாங்கி ஒரு அரக்கன் வருகிறான். அவன் மீது அந்த காஞ்சியின் கரை படிந்த சட்டையை அணிந்த சிறுவன் ஒரு கல்லை எடுத்து அந்த மணிமகுடத்தை நோக்கி அடைந்தால் திராவிட நாடு என்று எறிகிறான். உடனே மரம் சொன்னது, இந்த கல்லை நீ பயன்படுத்தக்கூடாது என்று. அந்த காஞ்சியின் கரை படிந்த சிறுவன், சட்டை அணிந்த அந்த சிறுவன் அந்த கல்லை அப்படியே ஓரமாக வைத்துவிட்டு மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்று சொல்லி அந்த அரக்கனினுடைய அதிகார குவிப்பின் மீது ஒரு கல்லை எறிகிறான். அவன் போகிறான். அடுத்து ஒரு சிறுவன் வருகிறார். யார் இந்த சிறுவன்? சமூக நீதி கண்ணாடியை அணிந்த சிறுவன், மஞ்சள் துண்டை போட்ட அந்த சிறுவர். அவர் முன்பாக ஓர் அரக்கன் சாதிய ஏற்றத்தாழ்வு, சாதிய ஒடுக்குமுறை என்ற மணிமகுடத்தை தாங்கி அந்த மண்மகுடத்தோடு அந்த அரக்கன் வருகிறான். அந்த மஞ்சள் துண்டணிந்த அந்த சமூக நீதி கண்ணாடி அணிந்த சிறுவர் ஒரு கல்லை அடிக்கிறார். சமூக நீதி என்று சொல்லி அந்த திராவிட அந்த அரக்கனின் மீது ஒரு கல்லை எறிகிறார். அவனுடைய சாதிய ஒடுக்குமுறை என்ற மண் மகுடம் உடைந்து சுக்குநூறாகி போனது. அதற்கு அடுத்தார் போல ஒரு இளைஞர் வருகிறார். பெரிய பட்டை வைத்த காலரை போட்டு ஒரு சட்டையை அணிந்து மிடுக்காக வந்து நிற்கிறார். அப்போது குஜராத் மாடல் என்ற மண் மகுடத்தை தாங்கிக் கொண்டு மூன்றாவது அரக்கன் வருகிறான். அவர் தன்னுடைய கையிலே எடுத்த கல்லை எடுத்தார். திராவிட மாடல் என்று ஓங்கி உரக்கச் சொல்லி அந்த மண் மகுடத்தை நோக்கி அடிக்கிறார். அந்த அரக்கனின் மண் மகுடம் உடைந்து சுக்குநூறாகி போனது. இப்போது எல்லோரும் சென்று விட்டார்கள். இறுதியாக ஒரு சிறுவன் வருகிறார், ஓர் இளைஞன் வருகிறார், ஓர் இளைய தலைவர் வருகிறார். அப்போது அவருக்கு எதிராக மத சாயம் பூசிய மத ஆதிக்கம் என்ற மண் மகுடத்தை தரித்துக் கொண்டு ஓர் அரக்கன் வருகிறான். அவனை பார்த்து சனாதனத்தை ஒழிப்பேன். சனாதன ஒழிப்பு என்பது பார்ப்பனிய ஆதிக்க ஒழிப்பே தவிர அது மதங்களுக்கு எதிரானது அல்ல. திருமூலன் சொன்னதை போல படமாட கோயில் பகவர்க்கு ஒன்றியில், நடமாட கோயில் நம்பர்க்கங்காக, நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்றியில், படமாட கோயில் பகவர்க்கு அதாவே என்றானே. அன்பார்ந்த தோழர்களே, பார்ப்பனியம் என்பது நம்முடைய மனத்திலே ஏற்றத்தாழ்வை விதைத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த விதைகளில் இருந்து நம்மை மீட்டு எழுவதற்கு நாம் நம்முடைய திராவிட வேர்களை இறுக பிடித்துக் கொள்ள வேண்டும். அதை பிடிக்கக்கூடிய பணியை செய்வதன் வாயிலாக நம்முடைய இளம் தலைவர் சொன்னது போல 200 என்று ஒரு வரையறையை வைத்தார். அது என்ன 200? எல்லா தொகுதிகளிலுமே வென்று விடலாமே. இங்குதான் திராவிட இயக்கம் நமக்கு கற்றுக் கொடுத்த ஜனநாயகம் என்ற பண்பை மதிக்க வேண்டும். எல்லா தொகுதிகளையும் நாமே வென்றுவிட்டால் அது சர்வாதிகார மாடல். நம்மை மாற்று கருத்துடையவர்களுக்கும் மிச்சம் வைத்து 200 நிறைவேற்றி நம் தலைவரின் கனவை நிறைவேற்றுவோம் என்றால் அதுதான் நம்முடைய திராவிட மாடல். அந்த திராவிட மாடலினுடைய சித்தாந்தத்தை வேர்களை தேடி பிடிக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. இதை நாம் செய்து முடித்தால் திராவிட இயக்கத்தை எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.